ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, சிம்பிளா சூப்பரா ஒரு ஹோம்மேடா ஒரு skin whitening face cream ready பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த க்ரீம்னால நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி, அதே போலவே இதை பயன்படுத்துறது ரொம்பவே ஈஸி. ஸோ இப்போ இது எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாதது. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரெடி பண்ணுறதுனால இது எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாதது. ஸோ இதை நம்ம இது போல பாட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் ரெடியூஸ் ஆகிறது மட்டும் இல்லாம ஸ்கின் கலரிங் அப்படிங்கிறது நல்லாவே ரைஸ் ஆகும். இப்போ வெயில்ல போறதுனால ஸ்கின் டர்ன் ஆகுது இல்லைங்களா, அதை ரெடியூஸ் பண்றதுக்கு ஒரு முக்கியமான க்ரீமா நம்ம இதை பயன்படுத்தலாம். நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hi hello, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு simple skin care வீடியோ தான் பார்க்க போறோம். நம்மளுடைய ஸ்கின்னுடைய ஹெல்த்துக்காக நம்ம நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருப்போம். அதுல நமக்கு நமக்கு நிறைய கெமிக்கல் கலந்த பேக்ஸ் நிறைய போடுவோம் இல்லையா? நம்மளுடைய அது போல கெமிக்கல் கலந்த பேக் போடுறதை விட்டுட்டு நம்ம சிம்பிளா ஒரு சொல்யூஷனை கொண்டு வந்திருக்கேன். இப்ப இது என்ன அப்படின்னா ஒரு homemade skin skin care cream இது. ஸோ இப்போ இந்த கிரீம் நம்ம அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய ஸ்கின்ல வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். நான் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்ல ரிசல்ட் கொடுத்ததுனால தான் ஒரு வீடியோவா கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு சேஞ்சஸ். இந்த ஒரு சிம்பிளா ஒரு க்ரீமை ஒரு பேக்கை நம்ம போடும்போது நம்ம ஸ்கின்ல நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இது எப்படி போடணும் அப்படின்னாக்கா, இது நம்ம என்ன நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் வச்சு நல்லா வாஷ் பண்ணணும். இது முகத்தில் மட்டும் போடணும்னு அவசியம் இல்லை. முகத்து எங்கெல்லாம் ஸ்கின் டேர்ன் ஆயிருக்கோ, பிக்மெண்டேஷன் இருக்கோ, நம்ம அங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். ஸோ பாத்தீங்க அப்படின்னா இதை நம்ம இந்த நம்மளுடைய முகத்துல, கழுத்துல, கையில, வேற எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். ஸோ இதை அப்ளை பண்ணிட்டு மினிமம் ஒரு டென் மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஸ்கின்ல நல்லா சேஞ்சஸ் இருக்கும். இது முக்கியமா என்ன பண்ணணும், ஒரு நாள் மட்டும் ட்ரை பண்ணக்கூடாது. ஸோ இப்போ நம்ம இதை ஒரு ஒன் வீக் தொடர்ந்து பண்ணும்போது ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். வாங்க நம்ம இந்த பேக் எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ நம்மளுடைய இந்த ஃபேஸ் கிரீம் ரெடி பண்றதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டு நல்ல நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இதான் அதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வர்றது மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்ததுல என்ன பண்ண போறோம்னு பார்க்கலாம். அதற்கு அடுத்தது நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீட்ரூட், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு ஆலோவேரா, இது மூணு மட்டும்தான். இது மூணையும் எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதையும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். ஸோ இப்போ இதுல பீட்ரூட்டையும் தக்காளியையும் மட்டும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். ஸோ இப்போ இதுல தோலை கட் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஸோ இப்போ இதையும் நான் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு இதை இப்படியே போடக்கூடாது, இதை கொஞ்சம் வடிகட்டணும். ஸோ இது போல ஸ்லைசர் எடுத்துட்டு இதை வடிகட்டிட்டு இதனுடைய சாறு மட்டும்தான் நமக்கு தேவை. இதனுடைய சாறு எடுத்துக்கிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ இது என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்கா, டபுள் பாயிலிங் மெத்தட் பண்ணாலும் பண்ணலாம். இதை நான் நேரடியாக வச்சு சூடு பண்ண போறேன். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு இது ஒரு கிளாஸ் பாத்திரம் இல்லையா, ஸோ இதை நான் இப்போ வேற ஒரு பாத்திரத்துல மாத்திட்டேன். ஸோ இதை நேரடியாக தான் அடுப்பில் வைக்க போறேன். ஸோ இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு அதுக்கு அடுத்ததா இது கூட ஒரே ஒரு மாவு தான் ஆட் பண்ண போறேன். இது கடைகளில் கிடைக்கிற கார்ன்ஃப்ளோர் மாவு. ஸோ இது நம்மளுடைய ஸ்கின் பெனிஃபிட்டுக்கு ரொம்பவே நல்லது. ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாம், ஹேருக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த சமைக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுதான். ஸோ அதில் ஒன்று அல்லது ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும். ஸோ இப்போ அதில் ஒரு ஸ்பூன் போட்டு கிளறி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகலைன்னா இன்னும் கொஞ்சம் வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை ஒரு ஸ்பூன் ஃபர்ஸ்ட் போட்டேன், அது போதுமான அளவில். அதனால இன்னொரு ஸ்பூன் போட்டு ரொம்ப ரொம்ப நிறைய போட்டுறாதீங்க. ஒரு சின்ன ஸ்பூன் அளவு மட்டும் எடுத்து நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். அடுப்பில் நல்லா கொதிக்க வைக்கணும், கிளறிக்கிட்டே இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது அடுப்பில் வச்சிங்கன்னா அப்படியே கட்டி ஆயிடும். ஸோ அதை கிளறிக்கிட்டே இருக்கும்போது அது என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கட்டியாகும். இதை வச்ச உடனே கட்டியாகாது, கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். ரொம்பவும் கார்ன்ஃப்ளவர் மாவு போட வேண்டாம். ஒரு ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, இப்போ நான் இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு காய்ச்சிட்டு இருக்கேனுங்களா, இதுல ஒன்று அல்லது ஒன்றரை ஸ்பூன் மட்டும் போடுங்க. ஸோ இப்போ அடுப்பில் வச்சுட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பயும் கூட நம்ம அதை கிளறிக்கிட்டே தான் இருக்கணும், நல்லா கிளறணும். இந்த கிளறிக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு அதனோட டெக்ஸ்சர் கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா கட்டி ஆகும். இந்த கட்டியானோடனே கீழே எடுத்து வச்சிடணும். கொஞ்சம் க்ரீம் பதத்துக்கு வந்தோடனே எடுத்து வச்சிடணும். இதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீம் டெக்ஸ்சர் கிடைச்சிருச்சு, கொஞ்சம் சூடாகவே இருக்கு. ஸோ இது கொஞ்சம் சூடு ஆறின பிறகு என்ன பண்ணணும், இது போல எடுத்து எடுத்து பண்ணிட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமா சூடு ஆறிடும். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜா நம்ம இந்த உருளைக்கிழங்கு அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதுல தண்ணியா இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டு நமக்கு இது தேவையில்லை, அதை அப்படியே வடிகட்டிடணும். இதை நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது இதை முகத்துல அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட வாஷ் பண்ணலாம். இது நல்ல ஒரு ஸ்கின்ல இருக்கிற டேர்ன் ரெடியூஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தண்ணி. இப்ப நமக்கு அதுக்கு அடியில ஒரு க்ரீம் போல தங்கியிருக்கு பாருங்க, நமக்கு அதுதான் தேவை. ஸோ இது ஒரு சிரம் போல செயல்படும், ஸ்கின் ஒரு எஃபெக்டிவான ஒரு க்ரீம் போலவே இருக்கும். நம்ம ஒரு ஃபேஸ் பேக் போடும்போது கூட இதை யூஸ் பண்ணலாம் சிம்பிளா. ஸோ நம்ம நமக்கு தேவையானது இந்த க்ரீம் மட்டும்தான். இதை நம்ம அப்படியே எடுத்து நம்ம இந்த ஃபேஸ் பேக்ல ஆட் பண்ணிட்டு இதை கலக்கணும். இதை ஃபேஸ் பேக் கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, சிரம் போல எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை இதோட ஆட் பண்ணணும். இது கொஞ்சம் சூடு ஆறிட்டான்னு செக் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த சிரம் போல எடுத்து வச்சிருக்கணும் இல்லையா, அதற்கு முன்னாடி கொஞ்சோண்டு ஆலோவேரா ஜெல் போட்டுக்கோங்க. நான் ஒரிஜினல் ஆலோவேரா ஜெல் போட்டால் ரொம்ப நாளைக்கு வச்சு பயன்படுத்த முடியாது. ஸோ ஆலோவேரா ஜெல் கடைகளில் கிடைக்குது இல்லை, நாட்டு மருந்து கடைகளில், அதை எடுத்து போட்டுக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இப்போ நல்லா இதையும் நல்லாவே கலக்கணும். மேலே வர ஜெல் போட்டு இதையும் நல்லா கலக்கணும். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்குலேருந்து எடுத்த ஒரு சிரம், ஒரு க்ரீம், அதை இதோட ஆட் பண்ணணும். இந்த சிரம் சொல்லலாம், க்ரீம்னு சொல்லலாம். இது ரொம்பவே எஃபெக்டிவானது. ஸோ அதனால இதை இதோட ஆட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இதையும் ஆட் பண்ணிட்டு நல்லாவே கலந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபேஸ் க்ரீம் சொல்லலாம், ஃபேஸ் மாஸ்க்னு சொல்லலாம். இதை நம்ம தினம் தினம் ஒரு ஒன் வீக் அப்ளை பண்ணாலே நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்மளோட இந்த பேக் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இந்த பார்க்கும் போதே நல்ல ஒரு டெக்ஸ்சரா இருக்கு, நல்ல ஒரு க்ரீம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அதற்கப்புறமா வைக்கணும்னா கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிவ் கொடுக்கணும். வேணா நமக்கு ப்ரிசர்வேட்டிவ் தேவையில்லை. இது ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ப்ரிப்பேர் பண்ணிட்டு பயன்படுத்தினா போதும், நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இது நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ நம்மளுடைய ஹோம்மேடு ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இது ஒரு என்ன டெக்ஸ்டர்ல இருக்கு பாருங்க, பார்க்கவே நல்ல ஒரு ப்ரெசன்டேஷன் இருக்கு. இது நம்ம கடைகளில் வாங்குறது போலவே நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் இருக்கு. ஸோ இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாமா? இது நம்ம இப்போ நம்ம இந்த பேக் எப்படி போடணும்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக் நல்ல ஒரு டெக்ஸ்டர்ல இருக்கு. இது நம்ம கடைகள்ல வாங்கல வாங்குற கெமிக்கல் கலந்த பேக் போலவே இருக்கு இந்த டெக்ஸ்டர் பார்க்கறதுக்கு, தெரியுதுங்களா? இதுல போட்டிருக்க இன்கிரீடியன்ஸும் ரொம்ப நல்லாவே எஃபெக்டிவான இன்கிரீடியன்ஸ் தான். ஸோ பாத்தீங்க அப்படின்னா இத நமக்கு ஒரு கடைகள்ல கிடைக்கிறது போலவே நம்மளோட இந்த பேக் ரெடி ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இதை நம்ம ஒரு நாள் மட்டும் போடுறதை விட தொடர்ந்து அப்ளை பண்ணும்போது ரிசல்ட் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இதை எப்படி அப்ளை பண்ணுவோம் அப்படின்னாக்கா, நான் இப்போ இது ஸ்கின்ல இப்போ அப்ளை பண்றேன், அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஆனா இதை நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, நைட்ல நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நம்ம சிட்டி ரூட்டீன் பண்ணுவோம் இல்லைங்களா, சிட்டி ரூட்டீன் பண்றது போலவே சில ஸ்டெப்ஸ் பண்ணணும். இப்போ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா கொஞ்சம் காய்ச்சாத பால் எடுத்துட்டு ஃபேஸ் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பா இதை நம்ம அப்ளை பண்ணலாம். இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு போடலாம். இதை நம்ம அப்ளை பண்ணும்போது கையாலேயே அப்ளை பண்ணுங்க. இதை நம்ம ப்ரஷ் வச்சு அப்ளை பண்றதை விட இதை கையாலே அப்ளை பண்ணா நல்ல ரிசல்ட் அப்படின்னு கிடைக்கும். இதை ப்ரஷ் வச்சு அப்ளை பண்றதை விட கையால அப்ளை நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் பண்றது அப்படின்னு கிடைக்கும், ஸ்கின்னை நல்லா அப்சர்வ் பண்றதுக்கு. ஸோ இப்போ நம்ம இதை நல்லா அழுத்தி தேய்க்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். இப்ப இந்த ஃபேஸ் க்ரீமை நல்லாவே அப்ளை பண்ணிட்டேன். ஸோ அதை அப்ளை பண்ணும்போதே பாத்தீங்க அப்படின்னா ஸ்கின் நல்ல ஒரு டெக்ஸ்சர் தெரியுது. ஸோ இப்போ அது ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்ரிங் இருக்கு. ஸோ இது நம்ம அப்ளை பண்றதுனால ஸ்கின் நல்லா அப்சர்வ் ஆகுறதுக்கு காரணம் இதுல போட்டக்கூடிய முக்கியமான பொருட்கள் தான். இது எல்லாமே ஸ்கின்ல அப்சர்வ் பண்ணக்கூடிய பொருட்கள் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இதுல முக்கியமா அந்த கார்ன்ஃபிளோர். கார்ன்ஃபிளோர் அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்கின் கேர்ல பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது உச்சம் தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் பயன்படுத்தலாம். உச்சந்தலையில போடும்போது ஹேர் சாஃப்ட்னிங் அப்படிங்கிறது கிடைக்குதுன்னு சொல்றாங்க.
அதே போல நம்மளுடைய ஸ்கின் கேர்ல நம்மவே நிறைய பேர் இதை பயன்படுத்துறாங்க. டெர்மட்டாலஜிஸ்ட் பொறுத்த வரைக்கும் சஜஸ்ட் பண்றாங்க. ஸோ இது ஒரு நல்ல பொருள் தான். இது நம்ம யூஸ் பண்ணக்கூடாத பொருட்கள் கிடையாது. ஸோ இப்போ கிரீம் நல்ல டெக்ஸ்சரா இருக்கு. ஸோ ஸ்கின் நல்லாவே அப்சர்வ் ஆகுது. இதை நம்ம நல்லா அப்ளை பண்ணணும். முக்கியமா இதை ப்ரஷ் வச்சு அப்ளை பண்றதை விட கையால் அப்ளை பண்ணா நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இதை அப்ளை பண்ணிட்டேன். நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு வாஷ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த ஃபேஸை மட்டும் தான் அப்ளை பண்ணணும் அவசியம் இல்லை. நான் இந்த ஃபேஸ்ல மட்டும் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்க இதை என்ன பண்ணலாம், எங்கெல்லாம் டேர்ன் ஆயிருக்கோ அங்கெல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். இப்ப கழுத்துல, கையில, வேற எங்க டேர்னிங் இருக்கோ, வெயில்ல போறதுனால ஸ்கின் டேர்ன் ஆகுது, அதை தவிர பிக்மெண்டேஷன் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இதை அப்ளை பண்ணலாம். இந்த ஃபேஸ் பேக் போடும்போது ஸ்கின் கலர் நல்லா ரைஸ் ஆகிற போல ஒரு ஃபீல் இருக்கு. ஸோ நம்ம இந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டோம். இதை வாஷ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாமா? ஃபேஸ் பேக் போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சேஞ்சஸ் இருக்கு. நான் இதை தொடர்ந்து போடுறேன். இப்பெல்லாம் டைம் கிடைக்கும் கிடையாது. நான் ஒரு ஒன் வீக் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போடுவேன். அப்பெல்லாம் நல்ல சேஞ்சஸ் இருக்கும். அதே போல இந்த கெமிக்கல் கலந்த பேக்குக்கும் இது போல நேச்சுரல் பேக்குக்கும் என்ன வித்தியாசம்னா, கெமிக்கல் கலந்த பேக் பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு கிரீம்ஸோ ஒரு பேக்கோ போடுறோம்னா ரிசல்ட் அப்படிங்கிறது போடும்போதும் தெரியும், ஒரு பிரைட்டா இருக்கும், க்ளோவா இருக்கும். ஆனா இந்த நேச்சுரல் பேக்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரிசல்ட் அப்படிங்கிறது எப்பவுமே மாறாது. நமக்கு கான்ஸ்டன்டா நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற லேயர் நல்லா அப்சர்வ் ஆயிட்டு ஸ்கின் என்னைக்குமே ஒரு பிரைட்னிங் அண்ட் க்ளோயிங், அது போல சுருக்கம் இல்லாம நம்ம ஸ்கின் எப்பயுமே மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இது போல சிம்பிள் பேக்லாம் ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. நான் அதை போட்டுட்டு வந்துட்டு வாஷ் பண்ணிருக்கேன். ஸ்கின் எனக்கு இதை பொறுத்த வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இது போல ஸ்கின் பிரைட்னிங் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அது போல அது போல சிம்பிள் பேக்கை நீங்களும் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா நம்மளோட சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க friends. Thank you thank you for seeing this video. Thank you.